கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அப்பாவி மக்களை பழிவாங்கிய கள்ளச்சாராய கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி புதுக்கோட்டையில் இன்று ஜனநாயக மாதர் சங்கத்தின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. புதுக்கோட்டை சின்னப்பா பூங்கா அருகில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் எஸ். பாண்டிச்செல்வி தலைமை வகித்தார். மாவட்ட செயலர் பி. சுசீலா, விவசாய தொழிலாளர் சங்க மாவட்ட செயலாளர் டி. சலோமி, மாதர் சங்க மாவட்ட பொருளாளர் ஜே. வைகைராணி மற்றும் நிர்வாகிகள் மதியரசி, என். ஹெச். பானா மகாலட்சுமி உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் கள்ளக்குறிச்சி மட்டுமல்லாது மாநிலம் முழுவதும் கள்ளச்சாராய கும்பலை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், மருத்துவமனை, கல்லூரி வளாகங்களுக்கு அருகில் உள்ள டாஸ்மாக் கடைகளை உடனடியாக மூட வேண்டும், அரசு மதுபான கடைகளின் எண்ணிக்கையை படிப்படியாக குறைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பறிபோதே பறிபோதே ஐயையோ ஐயையோ சாகுறானே சாகுறானே பெண்களோட தாலியெல்லாம் பறிபோகுதே. பட்டம் இது ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். மாதர் சங்க நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடு, அதிகாரிகள் மீது நடவடிக்கை.
கொடூரமான சம்பவமாக நாடு முழுவதும் துக்க செய்தியாக பரவி கொண்டிருக்கின்றது. உண்மையாக பார்க்க போனோம்னா பதற வைக்கக்கூடிய நிகழ்ச்சி இது.
அனைத்திந்திய ஜனநாயக மாதர் சங்க சார்பாக கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தவர்களுக்கு ஆதரவாக, கள்ளச்சாராயம் விற்றதுக்கு எதிராக தமிழக அரசு கண்டித்து மாநிலம் முழுவதும் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. புதுக்கோட்டையில் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டத்திற்கு தலைவர் பாண்டிச்செல்வி தலைமையோடு நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராய விற்பனையை தடுத்து நிறுத்த வேண்டும். அதே போல மதுபான கடைகளுக்கு, தனியார் மதுபான கடைகளுக்கு அனுமதி அரசு வழங்கக்கூடாது. பள்ளிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாக இருக்கக்கூடிய கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழகம் முழுவதும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. சுசீலா, மாதர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர்.